அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, சத்து மாவு வச்சு சத்தான ஒரு ரெசிபி தாங்க. இது கிட்ஸுக்கெல்லாம் ஃபேவரேட்டுங்க. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் 2.5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா கிளறி விடணுங்க. சிம்மில் வச்சு நம்ம கிளறி விடணும். ஸ்பீடில் வச்சோன்னாக்கா நல்லா கெட்டி பிடிச்சிடும் உடனே. சிம்மில் வச்சு மெதுவாக நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வந்து அது வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அது வந்து ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம கிட்னியில் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சத்து மாவு சேர்த்துக்கலாங்க. 3 முட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து வெண்ணிலா ஏஜென்சி சேர்த்துக்கலாம். என்கிட்ட எதுவுமே இல்லைன்றதுனால நான் 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்புறம் காய்ச்சின பால் 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க. அதை சேர்த்துக்கிட்டு நம்ம சர்க்கரையில் அதை ஊற்றி நல்லா அப்படி கிளறி விட்டுக்கலாம். குலுக்கினோன்னா அதில் உள்ளதெல்லாம் நல்லா சாந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை எடுத்து அதுக்கு மேலே அதை வச்சு நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்தினால் எடுத்து அதை வந்து எடுத்து பார்க்கும்போது, கத்தியில் எடுத்து பார்க்கும்போது ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து எதுவுமே சேர்க்காதனால இந்த கலரில் இருக்குங்க. நீங்கள் வேணால் ஏஜென்சி சேர்த்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.